அன்னமார்கள் பொன்னர் சங்கர் வீரமலைக்காடு நாகமலச்சர்களே வெங்கச்செல்லி ஐவனத்திலே பட்டு மடிந்து பழுதம் சேர்ந்து மாண்டு மடிந்து வழி ஐந்தன் சேர்ந்து வீரப்பூர் எல்லையிலே தெய்வமாக வழங்கி வருகின்றார்கள். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு. கண்டி காளேஸ்வர சீமை இருளியா நாட்டில் வாழ்ந்து வந்தார்கள். அங்கும் பங்காளிமாரோடு பங்காளிமார்களுக்காக பயந்து வந்தார்கள். வரும் வழியிலே சேல சோழ பாண்டியர் முவேந்திரன் ஆண்ட நாட்டை பிரித்து கொடுத்தார்கள். பிரித்து கொடுத்தவுடன் வடநாட்டு கோட்டைக்கு அவங்க நாடு கொடுத்தாங்க. வந்து வாழ்ந்து வந்தாங்க சில காலம். காலத்தான் என்றெடுத்த கோலத்தா, கோலத்தா கொண்டு எடுத்த குன்னுடையான், குன்னுடையான் என்றெடுத்த கோடையடி குமரசங்கர், பொன்னர் சங்கர், அத்தா அருக்காணி தங்கா, வீரபாகு சாம்புகன் என்ற ஐவரும் வளநாட்டு கோட்டையில் வாழ்ந்து வந்தார்கள். தாமரை குன்னுடையான் தாய் தந்தை இருவேரும் நாளான பதவியிலே மேலான பதவி இறந்து மடிந்து விட்டார்கள்.
ஆஹா.
அதை அருக்காணி தங்காளுக்கு தெரியாமல் எடுத்து நல்லடக்கம் செய்து விட்டார்கள் பொன்னர் சங்கர், அத்தா வீரபாகு 4 பேர்களும். அதை இறந்து இனிமே அருக்காணி தங்காளுக்கு போய் சொல்லலாம் என்று பெரியண்ணன் பொன்னாண்டவர் வந்து தங்க இடத்தில் சொல்கிறார்.
உத்தம்மா பத்தினியே பத்தினியே அம்மா ஒரு சொல்லு வாசகமே தங்கையாரே அம்மா.
அம்மா உத்தமா பத்தினியே பத்தினியே அம்மா ஒரு சொல்லு வாசகமே தங்கையாரே.
ஆஹா கண்ணான கண்மாடிய தங்கையாரே அம்மா கற்புகாசி காமாடிய பத்தினியே
அம்மா கண்ணான கண்மணியே தங்கையாரே அம்மா கற்பக சிகாமணியே தங்கையாரே.
என் தங்கமே உத்தமா பத்தினி ஒரு சொல்லு வாசம் கொல்லாச்சரை குளிப்பதா பத்தி உள்ளாச்சரைக்கு விளமதியாத மாணிக்கம்.
அண்ணா.
தங்கமே, நம்ம தாய் தாமரையும் தகப்பனும் உன்னுடையான் நம்ம இந்த இந்திரலோகம் பற்றி தெய்வலோகம் சேர்ந்து விட்டார்கள்.
ஆமா அண்ணா, நாமளை ஈன்றெடுத்த தாய் முந்தி தவம் இருந்து 300 நாட்கள் சிமந்திருந்து 10 மாசம் சிமந்திருந்து தொந்திரணிங்க துளசரித்து பெற்றெடுத்த தாய் தந்தை இருவேரும் மண்ணுலகு விட்டு மின்னலுக்கு சேர்ந்து விட்டார்கள், இறந்தும் அடிந்து விட்டார்கள் என்று சொல்வீர்கள் அண்ணா.
சேர்ந்து விட்டார்கள் அம்மா. அம்மா
என் தாயை மறப்பதென்றால் என்னால் சர்வ சாதாரணமாக முடியாது அண்ணா.
தங்கம்
என்னை பாலூட்டி சீராட்டி தரையில நடந்தா தங்கையால் நோகும், மண் மீது நடந்தா மங்கையால் நோகும் என்று தோல் மீது தொட்டில் கட்டி தூக்கி வளர்த்தார்களே அன்னையும் பீதாவும் முன்னர் தெய்வம். தெய்வத்தை நான் பார்க்க கூட கொடுத்து வைக்காம செய்து விட்டீர்கள் அண்ணா. என்னால் தாய் தந்தை இறந்த சோகத்தை மறக்க முடியாது. நான் மறப்பதானால் என் தாயை பிடித்து விளையாடவே பெரியண்ணாவே அண்ணா பிள்ளைமான் வேணும் அண்ணா அண்ணாவே அண்ணா
ம் அண்ணா பிடித்து விளையாடவே பெரியண்ணாவே அண்ணா புள்ளிமான் வேணும் அண்ணா பெரியண்ணாவே
அண்ணா கட்டி விளையாடவே பெரியண்ணாவே அண்ணா கமரிமான் வேணும் அண்ணா அண்ணாவே அண்ணா.
அண்ணா கட்டி விளையாடவே பெரியண்ணாவே அண்ணா கமரிமான் வேணும் அண்ணா எம்பிரப்பே.
அண்ணா பிடித்து விளையாட பிள்ளிமானும் கட்டி விளையாட கமரிமானும் கூடர்ந்து வார்த்தை சொல்ல கூண்டு கிளிகளும் பக்கிருந்து வார்த்தை சொல்ல பச்சை கிளிகள் வேண்டுமானால் அக்கக்கா என்று சொல்ல அழகான பச்சை கிளி.
ஆஹா சரி.
என் தாய் தந்தை இறந்த சோகத்தை நான் அரிக்காணி தங்கா மறந்து விடுவேன் அண்ணா, இல்லை ஆனால் இறந்து விடுவேன்.
தங்கமே எந்த மலை கிளி வேணுமா எனது தங்க அம்மா எடுத்தோடி வாரேனம்மா பத்தினியே.
அண்ணா. அம்மா எந்த மாலை கிளி வேணுமா எனது தங்க அம்மா எடுத்தோடி வாரேன் அம்மா தங்கையாரே.
உனக்காக எந்த மலை கிளி வேண்டுமானாலும் உனக்கு அருகிருந்து வயசு கிளி கொண்டு வயசு கூட்டுக்கிளி கட்டி விளையாட கமரிமான் பிடித்து விளையாட புள்ளிமான் மான் மயில் குயில் எல்லாம் கொண்டு வருகிறேன்.
அண்ணா இந்த நாலு திசை கிளிகளும் நான் எத்தனையோ கிளிவர்க்கம் சொன்னீர்கள்.
ஆமா
அந்த கிளிகளெல்லாம் என்னிடத்தில் பேசாதன்னா நல்ல வார்த்தை சொல்லாது.
அப்படியே.
தெற்கு மலை கிளிகளெல்லாம் தெம்பாங்கு பேசும், வடக்கு மலை கிளிகளெல்லாம் வன்பு பேசும்.
ஆமா.
அந்த கிளிகளெல்லாம் எனக்கு வேண்டாம் அண்ணா. எனக்கு வரவேண்டிய கிளிகள் அண்ணா நாகமலை தோகமலை அண்ணன் நான் நடித்ததினா வீரமலை
ஆஹா நாகமலை தோகமலை அண்ணன் நட்சத்திர வீரமலை
அண்ணா தொப்பம்பட்டி தென்வீரம்மா என் வீரப்பே தோகமலை வடபுறம்மா.
அந்த தொப்பம்பட்டி தெம்பரம்மா அம்மம்மா தோகமலை வடவரம்மா.
அண்ணா நாகமலை தோகமலை நடிச்சதிர வீரமலை தொப்பம்பட்டி தென்புறம் தோகமலை வடபுறம் அமுடுகல்லு குமுடுவாரை அச்சமில்லா தச்சங்கோம்பை தேனிமலை பொத்தையோரம் தெஞ்சாய மூலையில இட்டது 6 முட்டை பொறிச்சது 5 குஞ்சு 5 குஞ்சும் தார்கிளியும் அடகிடந்து வாழுகிறது.
அண்ணா ஆஹா சரி.
அந்த கிளிவர்க்கத்தை கொண்டு வந்து கொடுத்தீர்களானால் அக்கக்கா என்று சொல்லும் அழகான பச்சை கிளி என்னுடைய அருங்கவளை தீர்ந்து விடும் வீரமலை காட்டு கிளி வேணுமண்ணா.
தங்கமே அந்த ஆனந்த கனகம் ஐவனச்சோலைக்கு சென்ற எத்தனையோ பச்சை ஜாதிகள் வாழப்பட்ட மனம்.
ஆமா
அந்த கிளிக்கு சொல்லப்பட்ட கிளிக்கு அங்கம்புள்ளி அடையாளங்கள் தங்கையாரே அம்மா அறிவிக்க வேணும் அம்மா பத்தினியே.
அண்ணா. அம்மா அங்கம் புள்ளி அடையாளங்க தங்கையாரே அம்மா அறிவிக்க வேணும் அம்மா தங்கையாரே.
அந்த நீ சொன்ன கிளிக்கு அங்கம்புள்ளி அடையாளம் கூறினால் அக்ஷரமே கொண்டு வந்ததற்கு அதுவாக இருக்கும் என்று கூறுகிறேன்.
ஆமாண்ணா, எத்தனையோ பட்சிகள் அலைகிறது, எத்தனையோ கிளிகள் இருக்கிறது.
ஆஹா ஆமா
உனக்கு வர வேண்டிய கிளிகளை தெரியாம பிடித்து வந்து விட்டால் இது வேண்டாம் என்று சொன்னாலும் சொல்லிவிடுவாய் என்று சொல்லிவிட்டீர்கள்.
ஆமா.
அண்ணா காலே கருப்பு நிறம் பெரியண்ணா அண்ணா அண்ணா கடகிரட்ட தங்க நீரா அண்ணாவே அண்ணா.
அண்ணா காலிரண்டு கடுகு நேரம் எம்பிரப்ப அண்ணா கடகரட்ட பவள நேரம் அண்ணமாரே.
அண்ணா மூக்கே முழுச்சிகப்பு பெரியண்ணா அண்ணா அண்ணா முதுகிரட்டை தங்க நீரம் அண்ணாவே அண்ணா.
அண்ணா மூக்கு நல்ல முழிச்சப்பா எம்பிரப்ப அண்ணா முன்னழகு பின்னழகு தங்க நேரம்.
அண்ணா கூறிய மூக்க அழகு பெரியண்ணா அண்ணா அண்ணா குண்டுமணி கண்ணழகு அண்ணாவே அண்ணா.
அண்ணா கூறிய முக்காழகா எம்பிரப்பே அண்ணா குண்டுவாணி கண்ணழகா அண்ணரேடே.
அண்ணா அஞ்சு நேரம் அஞ்சு வர்ணம் பெரியண்ணா அண்ணா அண்ணா பஞ்சவர்ண கிளிகள் அண்ணா அண்ணாவே அண்ணா.
அண்ணா அந்தி நேரம் அஞ்சு வர்ணா எம்பிரப்பே அந்த பஞ்சவர்ண கிளிகள் வேணும் எம்பிரப்பே.
அண்ணா காலே கருப்பு நிறம், கடகரட்டை பொண்ணு நிறம், மூக்கே முழுசிகப்பு, முதுகிரட்டை தங்க நிறம், கூறிய மூக்கழகு, குண்டுமணி கண்ணழகு, அஞ்சு நேரம் அஞ்சு வர்ணம் பஞ்சவர்ண கிளிகள் அண்ணா.
அண்ணா ஆஹா
அந்த கிளிகளை கொண்டு வந்தால் அக்கக்கா என்று சொல்லும் அழகான பச்சை கிளி.
ஆஹா
நான் அருங்கவளையை மறந்துவிட்டு என் தாய் தந்த இறந்த சோகத்தை மறந்து விடுவேன். இல்லை அந்த கிளிவர்க்கத்தை கொண்டு வரலை என்றால் உன் கூட பிறந்த தங்கச்சி அரிக்காணியா இறந்து மடிந்து விடுவேன் அண்ணா, இறந்து மடிந்து விடுவேன்.
ஆஹா தங்கமே, வண்ண நாணப்புறமுடைய நஞ்சாதி சிங்கம் வல்லவன் வால்வீச தெரிந்த வளநாட்டுக் கோட்டைக்கு அதிபதியாக ஆண்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா?
ஆமா.
உனக்கு இந்த கிளி மட்டும்தானே உனக்கு வேண்டும்.
ஆ.
அச்சனமே கொண்டு வந்திருக்கிறேன் தங்கமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள்.